அனைவருக்கும் அன்பான ஆன்மீக வணக்கம். நான் உங்கள் பேரன்பிற்குரிய மருதமலையார் என்கிற மருதமலை ஏகேஜி சித்தார்த் அபிமன்யு, தமிழ்நாடு மாநில துணைத் தலைவர், இந்து தர்ம பாதுகாப்பு பேரவை. இன்னைக்கு டிசம்பர் 9, 2025. நாட்டுல என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா என்னென்னமோ நடந்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கு. இந்த ஊர்ல ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, என்னம்மா புருஷன் ஒரு பக்கம் பொண்டாட்டி ஒரு பக்கம் வந்து பார்த்தோன்னா போறீங்களாம்மா, இப்படி இருந்தா குடும்பம் எப்படிமா வந்து பார்த்தோன்னா விளங்கும், நாடு எப்படிமா விளங்கும் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா ஊர்ல இருக்கிற பெரியவங்களா சொல்லுவாங்க, கிராமத்துல வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்களா. அந்த மாதிரி ஒரு அம்மா என்னன்னா கோயில் கோயிலா சுத்திட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. போயிட்டு வந்து கோமாதா வழிபாடு வந்து பார்த்தோன்னா பண்றாங்க. திருதிருப்புன்னு வந்து பார்த்தோன்னா சடனா வந்து ஒட்டக வழிபாடுலாம் வந்து பார்த்தோன்னா பண்றாங்க. அவங்களோட வீட்டுக்காரர் வந்து பார்த்தோன்னா என்ன பண்றாரு அப்படின்னா இந்துக்களுக்கு எதிராக இருக்காரு. இந்துக்கள் வந்து பார்த்தோன்னா திருப்பரங்குன்ற தீபத்தூண்ல விளக்கேத்த வந்து பார்த்தோன்னா கூடாதுன்னு சொல்றாரு. லாண்ட் ஆர்டர் இஷ்யூ ஏற்படும்னு சொல்றாரு. 144 வந்து பார்த்தோன்னா போடுறாரு. இந்துக்களுடைய தீப திருநாளா வந்து பார்த்தோன்னா இந்த தீப திருநாளுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்ல மாட்டாரு, பொங்கலுக்கு வாழ்த்துக்கள் சொல்ல மாட்டாரு, தீபாவளிக்கு வாழ்த்துக்கள் சொல்ல மாட்டாரு, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்துக்கள் சொல்ல மாட்டாரு. அதுவே வேற ஏதாவது மத பண்டிகை அப்படின்னா குல்லா ஒண்ணு போட்டுட்டு வந்து பார்த்தோன்னா எங்கடா வந்து பார்த்தோன்னா கஞ்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நோம்பு கஞ்சியை குடிச்சோம், அந்த கஞ்சியை வந்து பார்த்தோன்னா குடிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் உட்காந்துட்டு அந்த மதத்துக்கு ஆதரவா வந்து பார்த்தோன்னா ஹல்லேலூயா ஹல்லேலூயான்னு சொல்லிட்டு குடும்பமே வந்து பார்த்தோன்னா ஹல்லேலூயா வந்து பார்த்தோன்னா சுத்திட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கும். ஆனா அவங்களோட வீட்டம்மா என்ன அப்படின்னா இன்னைக்கு ஒட்டக வழிபாடு வந்து பார்த்தோன்னா பண்ணியிருக்காங்களே. ஏன் ஒட்டக வழிபாடு வந்து பார்த்தோன்னா பண்றாங்க அப்படின்றதான் பெரிய ஷாக்கான வந்து பார்த்தோன்னா நியூஸ். நான் யாரை பத்தி சொல்றேன்றது உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் திமுகவுடைய வந்து பார்த்தோன்னா தலைவருமான இந்துக்களுடைய பரம எதிரி, இந்துக்களுடைய மனதை தொடர்ந்து புண்படுத்திட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கும் மரியாதைக்குரிய திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய வீட்டம்மா அவருடைய அன்பிற்குரிய துர்கா ஸ்டாலின் அத்தா அவர்கள் காஞ்சிபுரத்துல ஒட்டக வழிபாடு வந்து பார்த்தோன்னா பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கும், அது என்ன சாமி வந்து கோமாதா வழிபாடு கேள்விப்பட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கு, அது என்ன ஒட்டக வழிபாடு? இங்க என்ன சொல்லுவாங்கன்னா இந்த திமுக இருக்கிற ஊபிஎஸ் எல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா 200 ஊபிஎஸ் எல்லாரும் சொல்லுவாங்க, மாட்டு மூத்திரத்தை குடிச்சிட்டு இருக்க சங்கிங்க, மாட்டுக்கு பின்னால சுத்திட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்க, மாட்டுக்கு பின்னால சுத்திட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்கன்னா அவ்வளோ வந்து பார்த்தோன்னா கேவலமா பேசுவாங்க சோசியல் மீடியால இருந்து எல்லாத்துலயும். ஆனா அவங்களுடைய தலைவருடைய வந்து பார்த்தோன்னா ஒய்ஃப் என்னன்னா இன்னைக்கு போய் ஒட்டக வழிபாடு வந்து பார்த்தோன்னா பண்ணியிருக்காங்களே, இதுக்கு என்னய்யா சொல்லுவே? உங்க வீட்லயே ஒரு சங்கியை வந்து பார்த்தோன்னா வச்சுட்டு நீங்க சாமி கும்பிட்றவன்லாம் சங்கின்னு வந்து பார்த்தோன்னா சொன்னா எப்படியான்னு சொல்லிட்டு இந்துக்கள் கேட்க வந்து பார்த்தோன்னா தொடங்கிட்டாங்களே. ஒட்டக வழிபாடு வந்து பார்த்தோன்னா பண்ணா நோய்கள் வந்து பார்த்தோன்னா விலகும், ஆயுள் அதிகரிக்கும், தீர்க்க சுமங்கலியா வந்து பார்த்தோன்னா இருப்பாங்க, அதையெல்லாம் தாண்டி தடைகள் வந்து பார்த்தோன்னா தீரும். இவங்களுக்கும் ஒட்டகத்துக்கும் சம்மந்தமே கிடையவே கிடையாது. இவங்களுக்கு நார்த் இந்தியான்னு பேரு சொன்னாலே வந்து பார்த்தோன்னா அப்படியே அலறுவாங்க. ஒன்றின்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்க வந்து பார்த்தோன்னா இருக்கிற ஆளுங்க எதுக்கு ஒட்டக வழிபாடு பண்ணாங்க அப்படின்றதே தெரியல. என்னவோ நாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா நல்லது நடந்தால் சரி, அவருக்கு புத்தி வந்தா சரி.